முருகப்பெருமான் வள்ளி தேவியை திருமணம் செஞ்சுட்டு தன்னோட மனைவியோட வந்து தங்கிய இடம்தான் சிறுவாபுரி. முருகப்பெருமானுக்கு எப்போவுமே சோலைகள் மிகுந்த இடம் மனசுக்கு பிடிச்சமான இடமா இருந்தது. அதே நேரத்தில் ராமாயண யுத்தம் முடிஞ்சு அயோத்திக்கு திரும்பிய ராமபிரானை பிரிந்து சீதையானவள் ஒரு வனப்பகுதியில் தன்னுடைய 2 குழந்தைகளோட லவ குசாவோட தங்கியிருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் பாலகுமாரனான இருந்த முருகப்பெருமானும் தன்னுடைய மனைவியான வள்ளியோட அதே வனப்பகுதிக்கு வந்து தங்கியிருந்தார். இந்த இடம்தான் சிறுவாபுரி. ஒரு வகையில் பார்த்தா வள்ளி தேவியும் மகாவிஷ்ணுவுடைய இரண்டாவது மகள் ஆனவள் தான். அவள் முருகப்பெருமானை மணப்பதற்காக ஒரு வேடனின் மகளாக பிறந்து அவரை மணந்துகிட்டவ. அதனால் முருகனுடன் தன்னுடைய இளைய மகளான வள்ளி புகுந்த வீட்டிற்கு போவதை காண விரும்பிய மகாவிஷ்ணுவும் அதே இடத்துக்கு வந்திருந்தார். அதுபோல தான் சிவபெருமானும் திருமணம் ஆனதுக்கு அப்புறமா தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டுருக்கிற தன்னுடைய மகன் மருமகளை பார்க்கறதுக்காக அங்கே வராரு. அங்கே தங்கியிருந்த நேரத்தில் தான் சிவபெருமானும் விஷ்ணுவும் பேசிக்கிறாங்க. விஷ்ணு சொல்கிறாரு, இந்த இடம் நம்மளுடைய பாலகர்களுக்கு பெருமை சேர்க்கிற ஒரு விதமாக அமையணும். அதுக்கு காரணம் ராம அவதாரத்தில் இருந்த நான், அதாவது விஷ்ணு, என் மகன்களில் வீரத்தை உலகறிய செய்யணும் அப்படின்றதுக்காக நானே அனுப்பிய அஸ்வமேதையாக குதிரையை பிடிச்சு வச்சுட்டு இருந்த என்னுடைய மகன்களான லவகுசாவோட இதே இடத்துல தான் போர் புரிய நேர்ந்தது. அதில் நான் வெற்றி பெற முடியாமல் போக சீதை மூலமாக லவகுசா யார் அப்படிங்கிறது உலகம் அறிந்து கொண்டது. அந்த மாதிரி பெருமை வாய்ந்த இடம்தான் என்னுடைய மகளை, அதாவது வள்ளியை மணந்து கொண்ட முருகனும் எழுந்தருளில் உள்ள இந்த இடத்துக்கு நம்ம பெருமை சேர்க்கணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதை ஏற்றுக்கிட்ட சிவபெருமானும் திருமண கோலத்தோட வள்ளியோட திரும்பி போயிட்டு இருக்கும் பொழுது முருகனை சந்தித்து விஷ்ணுவோட ஆசையை சொல்லி அதை மதிக்கும் விதத்தில் சில நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து பக்தர்களை வேண்டுகோள்கள் நிறைவேற்றுமாறு அவர்களை ரட்சித்து வருமாறும் சொல்லி அவருக்கு பல சக்திகளை தாங்கிட்டிருந்து கொடுக்குறாரு. தந்தையின் சொல்ல ஏற்று முருகப்பெருமானும் தன்னுடைய வாகனங்கள் மற்றும் தன்னோட திரும்பி கொண்டிருந்த எல்லாரோடுமே அங்கேயே கொஞ்ச நாள் தங்கியிருக்கிறாரு. அதுவே அங்கே முருகன் ஆலயம் ஏற்பட காரணமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய வனப்பகுதியில் விஷ்ணு மற்றும் சிவனும் ஆலயங்கள் ஏற்பட காரணமாக இருந்தது. சிறுவர்களான லவகுச 2 பேருமே ராமனோட போர் புரிந்த இடம் அப்படிங்கிறதுனால பால வயது குமாரன் தீர செயலை செய்து வள்ளியை கரம் பிடிச்சு வந்து தங்கிய இடம் அப்படிங்கிறதுனாலையும், சிறு இளைஞர்கள் சேர்ந்து பெருமை சேர்த்த அந்த வனப்பகுதி அப்படிங்கிறதுனாலையும் சிறுவாபுரி அப்படின்னு பேர் வந்தது.
சிறுவாபுரி கிராமத்தில் 3 ஆலயங்கள் இருக்குது. லவ குசர்கள் பெருமை பெற்று இருந்தால் கூட அங்கே அமைந்து உள்ள முருகப்பெருமானுடைய ஆலயம்தான் பெரும் பெருமை பெற்ற ஆலயமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிற முருகப்பெருமான் பல சக்திகளை கொண்டவர். லவகுசா 2 பேருமே சிவபெருமானையும் முருகனையும் இங்கே வழிபட்டு இருக்காங்க. வள்ளியோட திருமண ஜோடியாக இங்கே வந்த முருகன் தங்கினதுனால திருமணம் ஆகாதவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டா திருமண தடை நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் வீடு நிலம் வாங்கணும் ஆசைப்படுறவங்களுக்கு வீடு சீக்கிரமாக கட்டி முடிச்சிருவாங்க. இந்த கிராமத்தில் முருகம்மை அப்படிங்கிற ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவள் முருக பக்தை, எப்போவுமே முருகனையே போற்றி வணங்கி வந்ததுனால ஒரு நாள் அவள் மீது ஆத்திரமடைந்த அவளுடைய கணவன் அவளுடைய கையை வெட்டி எரிக்கிறாரு. அவள் அழுதுகிட்டே முருகனை வேண்டா. அவளது கணவனுடைய செயலால் வருத்தமடைந்த முருகன் அவளுக்கு அங்கேயே காட்சி கொடுத்து வெட்டப்பட்ட அவளுடைய கைகள் அப்படியே அவளுடைய உடலோடு இணையுது. வெட்டப்பட்ட சூடே தெரியல. இது உண்மையில் நடந்த கதை அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன் பக்தர்கள் இந்த முருகப்பெருமான் ஆலயத்துக்கு வராங்க, அப்படி என்ன இருக்குது இந்த ஆலயத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு குறிப்பிட்ட முறையில் 6 வாரங்கள் முருகனை இங்கே வந்து வணங்கினா நினச்சது நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நடந்தும் இருக்குது. இதில் இருக்கிற ஒரு விசித்திரம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிற எல்லா சிலைகளுமே, அதாவது மூலவரை தவிர பச்சை நிற கல்லில் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தில் இருக்கிற சன்னதிகள் அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், ஆதி விநாயகர், நாகர், பைரவர், முனீஸ்வரர், அருணகிரிநாதர், உற்சவ மூர்த்தியாக திருமண கோலத்தில் இருக்கிற வள்ளி முருகன், 4 கரங்களோட முருகப்பெருமான் மற்றும் சண்டிகேஸ்வரர் போன்றவர்களும் இருக்காங்க. இங்குள்ள கொடிமரத்துக்கு முன்னாடி முருகனுடைய வாகனமான பெரிய பச்சை வண்ண மயில் இருக்குது. இது வந்து விசேஷமான காட்சி கொடுக்குது. எப்படி இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, எந்த இடத்துல இந்த கோயில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, கொல்கத்தா நேஷ்னல் ஹைவேல தான் இருக்குது. கோயம்பேடு பஸ் நிலையத்திலேருந்து சிறுவாபுரிக்கு போகிறதுக்கு பஸ் இருக்குது. தனி வாகனத்தில் கூட நம்ம போகலாம். சென்னையிலிருந்து இந்த ஆலயம் சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமைகளை போயிட்டு நம்ம வழிபட்டு வணங்கினா கேட்ட வரத்தை கொடுப்பாரு சிறுவாபுரி முருகன் அப்படிங்கிறது மக்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. சிறுவாபுரி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது பொன்னேரிக்கு பக்கத்தில் தான் இந்த சிறுவாபுரி இருக்குது. இங்கே வர்ற பக்தர்களுடைய கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. ஏன்னா கேட்ட வரத்தை கொடுப்பாரு முருகப்பெருமான் அப்படிங்கிறது எல்லாருடைய பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
கிருத்திகை மற்றும் சஷ்டி தினங்களில் இங்கே பக்தர்கள் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். இந்த கோயிலுடைய இன்னொரு சிறப்பு என்ன பார்த்துடலாம். இங்கே வர்ற பக்தர்கள் கடுமையாக விரதம் இருந்து பசியோட முருகப்பெருமானை தரிசிக்கணும் அவசியம் கிடையாது. நேரில் வரவும் வேண்டியதே இல்லை. திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தி அப்படிங்கிற மாதிரி சிறுவாபுரி முருகப்பெருமானை நினைச்சாலே வேண்டியது கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சிறுவாபுரிக்கு கோவிலுக்கு வந்தால் என்னெல்லாம் கிடைக்கும் பார்த்துடலாமா? நிலம், வீடு, மனை அப்படின்னு பூமி சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் இங்கே வந்து முருகப்பெருமானை மனமுருகி வேண்டிக்கிட்டால் அவங்களுக்கு வீடு அமைவது நிச்சயம். நிலம், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா சிறுவாபுரி முருகனை ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து வழிபாடு செய்யணும். அதே மாதிரி திருமண தடை, திருமணம் நடக்கணும், காதல் கை கூடணும், வேலையில் பிரச்சனை, புதிய வேலை கிடைக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் சிறுவாபுரி வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளை வந்து முருகப்பெருமானை வழிபட்டா கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவு இருக்கிறவங்க இங்கே வந்து கொண்டைக்கடலை வச்சு நெய்வேத்தியம் செஞ்சாங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. கோவில் எத்தனை மணிக்கு திறக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது காலையில் 7 மணிலேருந்து பிற்பகல் 12 மணி வரைக்கும், மாலை 5 மணிலேருந்து இரவு 7 மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்படும். இந்த கோவில் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துடலாம். சென்னையிலேருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் சென்னை கல்கத்தா ஹைவே ரோட்டில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது தமிழ்நாட்டில் இருக்கிற திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு பூந்தமல்லி மற்றும் ரெட்ஹில்ஸ் போன்ற பகுதிகளிலிருந்து நேரடி பஸ் வசதி இருக்குது. இதுவரைக்கும் சிறுவாபுரி முருகனுடைய பெருமைகளை பற்றி பார்த்தோம். ஸ்தல வரலாறு தெரிஞ்சுக்கிட்டோம்.